Welcome to my channel Bagavathi Amman Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டிலே செய்யக்கூடிய கரம் மசாலா பொடி தான். இதுக்கு வந்து மூணு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். நான் எல்லா அளவுமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் யூஸ் பண்ணி தான் நான் எடுத்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இதிலே ஒன்றரை ஸ்பூன் வந்து கிராம்பு கிராம்பு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன் அதே ஸ்பூனில். அப்புறம் கொஞ்சோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாதிபத்திரி அல்லது ஜ ஜாவத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இதை எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் அல்லது சோம்பு அப்படின்னு சொல்கிறது மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அன்னாசிப்பூ ஒரு பத்து டு பன்னெண்டு அன்னாசிப்பூ. இது பார்த்திங்க அப்படின்னா கருப்பு ஏலக்காய். இது வந்து நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா. அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட பரவாயில்ல, இருந்தால் நீங்கள் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா கரம் மசாலா பொடி ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும், பெருசாக இருக்கும். நார்மல் ஏலக்காய் மாதிரி இருக்காது, கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது கல்பாசி. அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து ஜீரகம். நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஏலக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது வந்து அந்த பிரிஞ்சி இலை, பிரியாணி லீஃப், பே லீஃப்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு பத்து லீஃப் வந்து எடுத்துக்கிட்டேன். இதுதான் வந்து நம்ம கரம் மசாலா செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள். இந்த அளவெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த பொருள் எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா மூணு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம். நம்ம எடுத்த பொருள் எல்லாத்தையுமே வந்து பேனில் வந்து கம்மியாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஏலக்காய் ஒரு பன்னெண்டு இருபது ஏலக்காய் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு அன்னாசிப்பூ, அப்புறம் கருப்பு ஏலக்காய் ஒரு அஞ்சு, பட்டை, அதுக்கப்புறம் கிராம்பு, அப்புறம் வந்து இது வந்து ஜாவித்ரி எல்லாத்தையுமே போட்டு பேனில் வந்து அப்படியே ட்ரை ஃப்ரை மாதிரி நம்ம பண்ணுறோம். லைட்டாக வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு, அது நம்மளுக்கு வந்து ஃப்ரை பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், அந்த அப்படியே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அது வந்துட்டாவே நம்மளுக்கு அப்படியே ஃப்ரை ஆகிடுச்சு, அதோட அந்த பச்சை வாசனை இதெல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அந்த பட்டையெல்லாம் கொஞ்சம் வந்து உடச்சி விட்டுக்கிறேன், நல்லா எல்லா சைடுமே வந்து ஃப்ரை ஆகிறக்காண்டி. அதே மாதிரி அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அந்த லீஃபை போடணும். இலையை பிச்சும் போடலாம், நீங்கள் அப்படியும் போடலாம், உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் சேர்த்து அப்படியே ஃப்ரை பண்ணணும். நம்ம வந்து கேஸை வந்து அப்படியே சிம்மில் வச்சே தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வறு அப்படியே லைட்டாக வ இது மாதிரி பண்ணணும். சிம்மில் வைக்காமல் ஹையாக வச்சா அப்படியே கருகி போயிடும். கருகி போனால் அந்த ஸ்மெல்லு வராது. ஸோ கருகாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். லைட்டாக கொஞ்சம் நேரம் தான், ரொம்ப நேரம் ஆகாது. நம்மளுக்கு அந்த அப்படியே ஒரு அரோமா நல்ல ஸ்மெல்லு வரும். அந்த பட்டை, இந்த ஸ்மெல் எல்லாம் சூப்பராக இருக்கும். வரும்போதே வறுக்கும் போதே வறுத்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிரும். இது வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தட்டில் போட்டு லைட்டாக ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் அது ஆறுனதுக்கப்புறமே நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் அப்படியே நல்லா அரைச்சி நைஸாக வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறேன். ஸ்மூத் பே பொடியாக இருக்கிற மாதிரி. நீங்கள் வந்து இந்த பொடி பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லா குழம்புக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். குருமா குழம்பு மாதிரி, அதுக்கப்புறம் கறி குழம்பு, நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா எது எதுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். மட்டனுக்கு, குழம்புக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாமே நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. உங்களுக்கே கடையில் வாங்குறதுக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்கும். நல்ல ஒரு அரோமா இருக்கும், நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். நம்மளுக்கே வந்து அப்படியே ரொம்ப அந்த பாட்டிலை திறந்தாவே அப்படியே ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள்.